கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சாமந்தமலை கிராமத்தில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நடைபெற்ற பனிரெண்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விடும் விழாவில் முன்னூறு எருதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சாமந்தமலை கிராமத்தில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பனிரெண்டாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் கிருஷ்ணகிரி தருமபுரி வேலூர் திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறு எருதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் படி நடத்தப்பட்ட இந்த விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவழ்த்து விடப்பட்டது இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருது உரிமையாளருக்கு பரிசு தொகை மற்றும் பல்வேறு சிறப்பு பரிசுக்களை வழங்கப்பட்டது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அமர்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சாமந்தமலை ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் ورڈ نمبر 37 نمبر 5 نمبر اوہ جا تمی تس نو ایک سے ایک سے 135 ایک سے 136 اوہ بابا اللہ اپنا اپنا 36 پر 8 پر உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்